நீர் அறிந்திருக்கிறவர். உம்முடைய கிருபை என்னோடு கூட இருக்க வேண்டும். ஏசப்பா, ஏசப்பா, நீர் கண்ணோக்கும்பா. ஏசப்பா, எனக்கு இரங்கும்பா, எனக்கு இரங்கும்பா, பெருகணம் இரங்கும்பா. எல்லாராலும் வெறுக்கப்பட்டவள் ஏசப்பா, என் வீட்டில் உள்ளவர்களும் எல்லாராலும் நான் ஒதுக்கப்பட்டவள் ஏசப்பா. என் கண்ணீரை காண்கிற தேவன் நீர் அப்பா. ஏசப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மாத்தி போட்டுட்டேன்.
ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா. இவள் குடித்து வெறுத்து ஏதோ புலம்பிக் கொண்டே இருக்கிறாள். ஹலோ. இவள் குடித்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாள். ஏசப்பா, என் சஞ்சலங்களை நீர் அறிகிற தேவனப்பா. ஏசப்பா, எனக்கு ஆண்டவரே ஏசப்பா, எனக்கு குழந்தை இல்லைப்பா. ஒரு ஆண் குழந்தை நீர் தந்தால் உமக்கு ஊழியத்துக்கென்று நான் ஒப்பு கொடுப்பேன். ஏசப்பா, எனக்கு இரங்குங்கப்பா, இரங்குங்கப்பா, இரங்குங்கப்பா. ஏசப்பா, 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 எனக்கு இரங்குங்கப்பா. ஸ்திரீயை, ஸ்திரீயை.
மைக் ஆஃப் ஆயிட்டு, மைக் ஆஃப் ஆயிட்டு.
ஏசப்பா, நீ கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆக கடவது. நீ சமாதானத்தோடு, வேதனை நீங்கி சமாதானத்தோடு திரும்பி போ. நீ வேதனை நீங்கி சமாதானத்தோடு திரும்பி போ. துக்கத்திന്റെ പാനപാത്രം കർത്താവെന്റെ കയ്യിൽ തന്നാ സന്തോഷത്തോടെ വാങ്ങി ഹല്ലേലൂയ പാടിടും ഞാൻ. സന്തോഷത്തോടെ അതേ വാങ്ങി ഹല്ലേലൂയ പാടും ഞാൻ. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கிட்டை பற்றி நீங்கள் என்ன அறிந்தீர்கள்? கர்த்தருடைய சமயத்தில் சில நேரங்களில் சில ஆசீர்வாதங்கள் பிந்தி கிடைக்கும், சில ஆசீர்வாதங்கள் உடனே கிடைக்கும். நமக்கு பொறுமை தேவை. கர்த்தருக்குள் பொறுமை காத்திருந்து கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. வாழ்த்துக்கள். நன்றி.